விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவனது புத்தகமல் குரானிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பலமுறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم الله ين انغلي بيدني سيئب وغيران ما يفعل الله بعذابكم உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது இன் சக்கர் தும் நீங்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திக் கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம்

அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அழுக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லா எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் கதா அளிக்க مَنَّ اللَّهُ اللَّهُ بَيْنِنَا தெரிந்து கொள்ள விரும்புகிறான் தன் யார் தனக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அதனால்தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கி இருக்கிறான் பணக்காரர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் குருடர்களையும் ஆக்கி இருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் பேசக்கூடியவர்களையும் ஆக்கி இருக்கிறான் ஊமைகளையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் நுண்டியானவர்களையும் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றத்தாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நிறமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சொல்லுகிறான் காட்டுகிறான் மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான் சிலர் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காஃபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறார் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய நியமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது இன் தக்புரு ஃப இன் அல்லாஹ் ஃப இன் தக்புரு நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹோய் மறுத்த காஃபிகளாக மாறிவிட்டால் ஃப இன் அல்லாஹ அல்லாஹ் உங்களை விட்டு தேவை அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காவிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் இப்படிங்க எல்லா முஸ்லீமா மாறியாச்சு எல்லா மூமினா மாறியாச்சு எல்லா முத்தத்தினா மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது மேலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாஹ்வை மறுத்த காஃபிர்களாக மாறிவிட்டாலும் அல்லாஹ்வுடைய ஆட்சியில் அது எதையும் குறையாது சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான் இன் தக்ஃபुरू ஃபின்னல்லாஹு غனீயுன் அன்كم வலா يرد عليபadihiல் குஃப்ரே வ இன் தஷ்குரு யرضஹு அல்லாஹ்வின் பொருத்தம் உனக்கு வேண்டுமென்றால் அல்லாஹை மறுத்த காபிர்கள் மீது அல்லாஹ் கோபத்தை வழிப்படுத்துகிறான் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வெளிப்படுத்துகிறான் சுபா நல்ல இனப்பிலால அல்லாஹ் சொல்லிகிறான் பாருங்கள் ஏன் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் என்றால் மையஷ்கு وإنما يشكر لنفسه ومن كفر فإن الله ولي يحيي நீ நன்றி செலுத்தினால் யாருக்கு யாருக்கு நன்றி செலுத்துகிறாய்? மயஷ்கூர் ஃபின்னமா யஷ்கூர் லிநஃப்ஸிஹி உனக்கு நீனே நன்றி செலுத்திக் கொள்கிறாய் அல்லாஹ்விற்கே அந்த நன்றி சேவை இல்லை அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார்த்து நீ கொடுத்ததற்கு பிரதி பலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதி பலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்லா அழ்புடைகளை கொடுக்கிறான் அல்லா இவனுக்கு கண்ணை கொடுத்ததை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லா எதிர்பார்க்கிறான் தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லா உங்களுக்கு கொடுத்த அழுக்கோடைகளும் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லா எதிர்பார்க்கிறான் சுபான் ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை சுபான் ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா கின்ன கின்ன அக்ஸர் அண்ணா சிலா எஷ்கரும் ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு ரபுலா ஆலமின் சொல்லுகிறான் சுபா நல்லஹிரபுலா ஆலமின் அல்லாஹ் சொல்லுகிறான் அவனது புத்தகமல் குர்ஆனிலே இன்ன அருமா இந்த வானம் பூமிகளுக்கு நான் சில அழுக்கொடைகளை சில பொறுப்புகளை கொடுத்தேன் அபைன அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று ஹமலஹல் இன்சான் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நண்டு கெட்டவனாக வாழ்கிறான் இன்ன ஹூக்கான பலூமன் ஜஹூலா சொல்லுகிறான் பாருங்கள் சும்ஹல்லாஹ் எலும்பில் ஆலமீன் அன்பிற்கினி உகலி அல்லாஹுடைய வேதனை அல்லா சுஹ தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குரானிலே அல்லாஹ் அவனுடைய அருள் கோடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அறுக்குடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமனத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே எல்லா சொல்லுகிறான் উ والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع الله هناك سبيه كردتان والبصر بارويه كردتان لعلكم تشكر يدرك نينجل الله ورك ننتي سلطة بندو من بدركها يَدْكِ بارويه எதுக்கு கொடுத்தன்னு சொல்கிறான் அல்லா சுபான அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லா சொல்லுகிறான் பாருங்கள் அல்லா சுபான அருகொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதளை நீங்கள் தேடுவதற்காக ல அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த தருக்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனுக்கு நமக்கு கொடுத்த தரற்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகோடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

அன்பிற்கினியவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹுவலு செல்லம் அவர்கள் முதுடைய கையை பிடித்து சொன்னார்கள் யா முக எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யா ரசூல் அல்லா யார் ரசூ இந் யா ரசூல் அல்லா

நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துவாவை நீ செய் அல்லாஹிடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திகிரிக்க உன்னை நினைவுகூருவதற்காக கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உம் புரு இலா மன்ஹூ அஸ்பலமின் கும் ஓலா தம்புரு இலா மன்ஹூ ஃபவுகக்கும் ஃப இன்னஹு அஜ்தரு அலா லா தஸ் த தலா தஸ் தரு நியம தல்லாஹி உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் அல்லாஹ் இருக்கிறேன் அது பூன்று எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழுகொடைகளுக்கு அலஹம் இல்லா அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாவை புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்து சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்திய இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் அது மட்டுமல்ல என்க்கரத்தும் ல அசீதன்னக்கும் நன்றி செலுத்தினால் அல்ல அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் சுபா நல்லா என்பிருக்கிறேன் அவர்களே தொழுகுங்கள் நோன்பு உயுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நல்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாவிடத்திலே எப்படி ஆதிருக்கிற சுல்லுல்லாகி சல்லல்லாஹு வலைவ செல்லும் அந்த து ஆவை சொல்லி கொடுத்தார்களோ அந்த து ஆவை நமக்கும் சல்ல அல்லு வலைவ செல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துலுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்துவிடாமல் அல்லாஹு இந்த அல்லா விடத்திலே கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றி உள்ள அடியார்களாக நன்றி உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாவிடத்திலே அவன் கொடுத்த அருக்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் ஹயா தம் தையுபா சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும்